அப்போ எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களுடைய குரல்களை அங்க வந்து சொல்லுவதற்கு வலிமை இல்லை. அப்ப அரசியல் வலிமை வேணும்னா ஆட்சி கட்சிகள் இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணணும்னா பழங்குடி மக்கள் இருளர் பழங்குடிகளுக்கு அதை கொடு, ஒரு சுழற்சி முறையில் கொடு. இனி இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நாங்க வந்து ப மலையா இது பள்ளி மலையாளிக்கே அந்த இடம் கொடுத்தோம். தேர்தல் தேர்தல் நிக்கிற எஸ்டி மலையாளிக்கு. ஏன் இந்த முறை இருளர் கொடுக்க கூடாது? அடுத்த முறை வேற அமைப்பு வேற இனத்துக்கு கொடு. இன ரீதியா சுழற்சி கொடுக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்யணும்? அது இன்னும் கோரிக்கை தான். எந்த திட்டமா இருந்தாலும் பழங்குடிக்குன்னு தனி திட்டமாக உருவாக்கினா மட்டுமே நமக்கு சிறப்பா நாங்க வளர முடியும். அதிகமா இருக்கிறவங்க வந்து இருளர் பழங்குடி. இப்போ இருளர் பழங்குடிகளுக்கு தொகுதி கிடையாது. ரெண்டு தொகுதியும் மலையாளிகள் தான் போட்டி போட முடியும், சேந்தமங்கலம் ஏற்காடு தொகுதியும். இப்ப நாம என்ன சொல்ல வர்றோம்னா, நீங்க சுழற்சி முறையில கொடுங்களேன். அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு இனமா இருக்கிற இருளர் பழங்குடிகளுக்கு ஏன் கொடுக்கல? இல்ல இல்ல ஏதோ முப்பத்தஞ்சுல ஏதாவது உங்களுக்கு கொடு, முப்பத்தாறுல நீ மலையாளிக்கே அந்த தொகுதி வச்சா எங்களை பத்தி பேச மாட்டேன்றானே மலையாளிக்காரன். இப்ப இங்க வந்திருக்கிற மலையாளி தான் வந்திருக்கிறாங்க. எங்க எஸ்டி கூட்டம் எல்லாம் மலையாளி தான். ஆனா இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம், அவங்களே கோவப்படுறாங்க. ரெண்டு தொகுதியில ரெண்டு ஏற்காடுலயும் சேந்தமங்கலத்திலையும் அவன் சட்டமன்றத்தில் குரல் எழுப்புறது கிடையாது. வணக்கம், என்னோட பெயர் எம் குணசேகரன், தமிழக ஆதிவாசி அமைப்புகளின் கூட்டமைப்பினுடைய மாநில பொதுச் செயலாளர். சென்னை நோக்கி பழங்குடி மக்கள் ஏன் ஏன் என்ற ஒரு கேள்வியோட தான் நாங்க விளம்பரப்படுத்தணும். சென்னையை நோக்கி சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆதிவாசி மக்களுடைய கோரிக்கைகளை சொல்லுவதற்கு தான் இங்கெல்லாம் ஒன்று திரட்டி இருக்கிறோம். கோரிக்கைகள் வந்து ஒரு ஐந்து கோரிக்கைகளை வந்து நம்ம வலியுறுத்துறோம். ஒரு கோரிக்கை என்னடான்னா, தமிழகத்தில வாழுகிற பழங்குடி மக்கள் அவர்கள் பயிர் செய்யும் நிலங்களுக்கு பட்டா வழங்க தடையானையா இருக்கிற பதினொன்னு அறுபத்தி எட்டு ஜிஓவை தமிழ்நாடு அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஆணையை ரத்து செய்து அவர்கள் விவசாயம் செய்கிற நிலங்களுக்கு பட்டா வழங்கணும். இது இந்த கூட்டத்தொடரில் நடந்தா மகிழ்ச்சி தரும் அந்த மக்களுக்கு. இதனால ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பழங்குடி மக்கள் பயன்பெறுவார்கள் என்று தமிழக அரசின் அரசினுடைய கவனத்துக்கு இந்த இடத்துக்கு கொண்டு போறோம். ரெண்டாவது, மத்திய அரசு கொண்டு வந்த வனநில உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறுல கொண்டு வந்தப்பட்ட வனநில உரிமை சட்டத்தை தமிழ்நாடு அரசு முழுமையாக நடைமுறைப்படுத்தணும். சட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது ஆண்டுகளுக்கு மேலாக போய் கொண்டிருக்கிற நிலையில தமிழ்நாடு அரசு மெத்தனமாக கடந்த ஆண்டு கலந்த ஆட்சி செய்த ஆட்சிகளும் ஆட்சியாளர்களும் சரி, இப்போது நடைபெறுகிற ஆட்சியும் சரி சிறப்பாக நடைபெறணும். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே சுணக்கம் காட்டுகிறது. ஆதிவாசி மக்களுக்கு நில உரிமை வழங்கினால் வனத்துறையில நிறைய இடர்பாடுகள் ஏற்படும். வனத்துறையானது இந்த மக்கள் வாழ்கிற பகுதிக்கு நில உரிமையை வழங்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி பயிற்சி கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டிருக்கிறது வனத்துறை. ஆதிவாசி மக்களுடைய நில உரிமை என்பது சட்டத்தின் அடிப்படையில வழங்கப்படுகிற ஒரு சட்டத்தின் அடிப்படையில் ஒரு விதி. அப்படி இருக்கப்படியில வன உரிமை சட்டப்படி நாலரை ஹெக்டேர் நிலங்கள் காட்டுக்குள்ள விவசாயம் செஞ்சிருந்தாலும் விவசாயம் செல்லி அனுபவிச்சிருந்தாலும் அந்த நிலங்கள் பத்து ஏக்கர் வரைக்கும் சட்டத்தின் அடிப்படையில பட்டாவாக வழங்கப்பட வேண்டும். அதோடு வனவள உரிமை, அதாவது அந்த கிராம மக்கள் பயன்படுத்துகிற இந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் போகலாம், அந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் போகலாம். அவர்கள் ஆடு மாடுகள் மேய்க்கப்பட்டிருக்கிற நில உரிமைகள் எல்லாம் சேர்ந்து வன நில வன வனவள உரிமை என்று சொல்லுவாங்க. காட்டுக்குள்ள விளையிறக்கூடிய இடங்கள் எல்லாம் சிறுவன மகசூல் எல்லாம் எடுக்கக்கூடிய உரிமை, தன்னம்பிக்கை எல்லாம் கிடைக்கும். அப்படி அந்த காட்டுக்குள்ள போகக்கூடாது, தனியார்களை வச்சு ஏப்ப விடுற வேலையெல்லாம் இந்த வனத்துறை செய்து கொண்டிருக்கிறது. அதனாலே தான் வன இந்த ஆதிவாசி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு வன உரிமையை கொடுப்பதிலே சுணக்கம் காட்டுகிறது, தடையை நிற்குது. அரசு செய்யணும்னு நினைச்சாலும் கூட வனத்துறை அதில் கல்லு போட்டு நிக்க வைக்குது. அடுத்ததாக எழுபத்தி ஆறு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் புலையர் வந்து இனத்தை வந்து பழங்குடி பட்டியலத்தில் வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த இனத்தை வந்து எடுத்துட்டு எஸ்சி பட்டியலில் அவர்கள் இணைத்து விட்டார்கள். நாங்க என்ன சொல்றோம்னா, கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்க கொடைக்கானல் பகுதியிலும் அந்த வாழ்கிற அந்த புலையர் இனமும் தேனி பகுதியில கொஞ்சம் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் குடும்பங்கள், ஆறாயிரம் பேர் தான் மொத்தத்திலே கணக்கெடுப்பு. அந்த மக்களை மீண்டும் பழங்குடி பட்டியலில் சேர்ப்பதற்கு அரசு கவனம் எடுத்து தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் அதை சரி செய்வார்கள் என்று இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அவர்களை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதோடு தரைப்பகுதி கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு பதினேழு மாவட்டங்கள்ல தரைப்பகுதியில் இருக்கிற இருளர் பழங்குடிகள், இந்த பழங்குடிகளுக்கு நாடோடிகளாக இருந்தவர்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட பழங்குடிகளை, இருளர் பழங்குடிகளுக்கு வீடற்றவர்களாக இருக்கிறார்கள், வீட்டு மனை அற்றவர்களாக இருக்கிறார்கள், கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, வாழ்க்கையில வளர முடியல, சமுதாயத்துல வளர முடியல. இப்படிப்பட்ட அந்த சமூகத்தை சேர்ந்த இவர்கள் தான் தமிழ்நாட்டிலேயே பெருத்து மக்கள் தொகையில இரண்டாவது இடம் பிடித்திருக்கிற மலையாளிக்கு, எஸ்டி மலையாளிக்கு அடுத்தபடியாக இருக்கிற கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் இந்த மக்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு இவர்களுக்கு ஐந்து சென்ட் வீட்டு மனையை தமிழக அரசு கொடுத்து உறுதிப்படுத்தணும். அதோடு அந்த மக்கள் நிரந்தரமாக வாழ்வதற்கான உரிமையை ஏற்படுத்தணும்னா பத்து லட்சம் ரூபாயில் கான்கிரீட் வீடு ஒண்ணு அமைச்சு கொடுக்கணும். பத்து லட்சம் ரூபாயில் வீடு கொடுத்தா மட்டும்தான் அந்த குடும்பங்கள் நிரந்தரமாக இருக்கு. அந்த வீடுகள் முப்பது நாற்பது வருஷம் தலை தாங்கக்கூடியதா இருக்கும். அதாவது இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு, ஏற்கனவே அரசு கொடுக்கிற விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு பத்து லட்சம் ரூபாயில் வீடு கொடுக்கணும்ன்றது எங்க கோரிக்கையா வைக்கிறோம். அதோடு மகளிருக்கு நூறு சதவீத மானியத்தில் கடன் கொடுக்கணும், கடன் திருப்பி கட்டாத மானிய கடனா வழங்கணும், கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய விஷயங்களை நாங்கள் பொருளாதாரத்தை மேம்பாடு வரணும்னாக்கா அரசு முழுமையாக அதிகாரிகளை நம்பாரு ஒரு ஆய்வு நடத்தி முழுமையான பழங்குடி மக்கள் மேம்பாடுக்கு ஆய்வு செய்யணுன்றது கேட்டுக்கொண்டு தமிழக முதல்வர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்று கேட்டுக்கொண்டு தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு எங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமாக மாறாமல் இருப்பதற்கென்றால் எங்கள் கோரிக்கைகளை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தினுடைய பழங்குடிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குறவர்களுக்கும் வந்தேரிகளான நரிக்குறவர்களுக்குமான வித்தியாசம் அரசுக்கும் தெரியவில்லை, அரசு அதிகாரிகளுக்கும் தெரியவில்லை.
கண்டிப்பா
இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு நரிக்குறவர்களுக்கு வந்து எஸ்சி இதுல வந்து ஒதுக்கீடுகள் கொடுத்துருக்காங்க, அவங்க ஒரு எஸ்சி பிரிவுல சேர்த்துருக்காங்க. இந்த விஷயங்களை நீங்க வந்து இந்த அமைப்பு எப்படி பாக்குறீங்க?
நாங்க எங்க அமைப்பை பொறுத்த வரைக்கும் நரிக்குறவர்கள் நாங்க பட்டியல சேர்க்கும் போது எங்களுடைய அப்ஜெக்ஷன் தெரிவிச்சோம். புரியுங்களா? இந்த கலாச்சாரத்தை பண்பாடு, பழங்குடி கலாச்சாரத்தை பழங்குடி பண்பாடு வச்சிருக்கிற புலையர் இனத்தையும் நீ எஸ்சி பட்டியலிருந்து எஸ்சி பட்டி மாத்திட்ட. அப்போ எந்த நாட்டிலிருந்து எந்த மாநிலத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க, குஜராத்ல இருந்து, மகாராஷ்டிரால இருந்து, கர்நாடகா வந்து, ஆந்திராவில இருந்து அப்படியே சுத்திக்கிட்டு இப்படி சுத்திக்கிட்டு வந்தவங்களை பிரிவுல அதாவது பதினெட்டு பிரிவு பதினெட்டு பிரிவா இருக்குது. அப்படி குறவர் இனத்துல ஒரு முரண்பாடுகள் இருக்குது. யாரு வந்து உண்மையான பழங்குடி
அடிப்படையில குறவர் அப்படின்னு சொன்னா எல்லாரும் நரிக்குறவர்களை நோக்கி தான் போறாங்களே தவிர பழங்குடி மக்களான மலைக்குறவர்கள், தமிழக குறவர்கள் பத்தி எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இருக்கிறான் இருக்கிறான் குறவர் இனத்திலே வந்து மலை குறவர் இருக்கிறான், மலை வேடன் இருக்கிறான், இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல என்ன முரண்பாடுகள்னா, இருக்க வேண்டிய ஒவ்வொரு அரசு வந்து கெசட்டில் என்ன சொல்லியிருக்குன்னா ஒவ்வொரு இனமும் இந்தந்த பகுதியில மட்டும்தான் இருக்குது. ஆனா அவங்க இடம்பெயர்லாம் போகலாம் வரலாம், வேலை வாய்ப்புக்காக போகலாம். ஆனா என்ன நினைக்குதுன்னா இந்த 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 யோசனை என்ன முழுசா அவங்க அரசினுடைய கவனத்தை சரியா வந்து எடுக்கல. புரியுங்களா? இப்ப வந்து பிசி பட்டியல் இருக்கிறவங்க குறவர் வந்து ஒட்டுமொத்தமா பிசி பட்டியல் இருக்கிறாங்க. அதை கூட மலைக்குறவன் சொல்லும் போதுதான் அவர் எஸ்டி பட்டியல வர்றான், மலை வேடன்னும் போதுதான் எஸ்டி பட்டியல வர்றான். இப்போ மலையும் மலை சார்ந்த சமூகமும் தான் இருக்கணும் இருக்குது. இப்ப குறவர்கள் வித்தியாசம் நிறைய குறவர்கள் இருக்கிறாங்க, நிறைய போராளிகள் அதுக்காக உருவாக்குறாங்க. பழங்குடி பட்டியல சேருன்னு சொல்றாங்க. அவங்க கேட்பதில் நியாயம் இருக்கிறது, கேட்பதில் நியாயம் இருக்குது. ஆனா ஒரு சரப்பு இப்ப மூன்று முப்பத்தி ஏழாவது சேர்த்த ஒரு ஆளு நீ பட்டியல சேருன்னு சொல்ற சொல்றதுக்கு எந்த விதத்துல முகாந்திரம் இல்லை, சேர்க்கறதுக்கு இல்லை. எந்த நியாயத்துக்காக யாருடைய திருப்திப்படுத்துக்காக இந்த சேர்த்து இருக்கிறாங்க? இப்போ அந்த பட்டி அந்த இனம் அந்த பட்டியல் முப்பத்தி ஏழாவது சேர்ந்து இருக்கிற இனம் சாதாரண பழங்குடி பேரோட சேர்றது இல்லை. எனக்கு அவங்களோட நான் எனக்கு தொடர்பு கிடையாது, அவங்களோட வேணாம் எனக்கு. அப்படி ஏன்னா எங்களை வந்து கேட்கிற? ஆஹ் இப்ப நீங்க அரசாங்கம் எதை எதையோ செய்யுது, மீனவர் பட்டியல சேரு, அவனை சேரு, இவனை சேரு, யார் என்ன சேருங்க. ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எதுக்காக? ஒரு கூட்டம் ரோட்ல போறவங்க வரவங்களெல்லாம் பழங்குடிய பட்டியல உங்களை சேர்க்கிறோம்ட்டு அதுக்காக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துகிறது. ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அது யாருன்றது அரசுக்கே தெரியும். புரியுதுங்களா? ஏன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் பழங்குடி மக்களுடைய அமைப்பெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கிறவங்க யாரும் தலைவரா நம்ம பழங்குடி மக்களா கிடையாது. அப்படிப்பட்டவங்க எல்லாம் நமக்கு நம்ம பேசினா நம்மளெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க கட்சியிலே சேரணும், அவங்க அமைப்புல சேர்ந்தாதான் நம்மளை பத்தி பேசுவாங்க. அதனால இப்போ அவங்க தான் அந்த போலிகளுக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னா குற்றச்சாட்டு சொல்றேன்.
இருளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளோ அரசு மானியங்களோ அளிக்கப்பட்டா அடுத்த நாள் நரிக்குறவர் வீடுகளில் போய் அதை கொடுத்துட்டு அதை செய்தியா மாற்றி அது அவங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு இருளர் மக்களுக்கு தர வேண்டிய உதவியை போய் வேற ஒரு தட்டை தராங்க. ஆனா மக்கள்கிட்ட கொண்டு போகும்போது இருளர்களுக்கு நாங்க உதவி செய்தோம் அப்படின்ற மாதிரியான செய்திகளை கொண்டு போறாங்க.
இங்க பாருங்க, அரசின் கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதம் பழங்குடி மக்கள் வர்றாங்க. ஒண்ணுக்கு மேற்பட்ட ஒன்று ரெண்டு மூணு சதவீதம் வந்துருச்சு. இப்ப பழங்குடி பட்டியலில் பழங்குடி மக்கள் மக்கள் தொகையில் அதிகமா இருக்கிறது வந்து உம் பள்ளியர், சாரி மலையாளி, எஸ்டி மலையாளி தான். அது இப்படி மலையில இருக்கிறதுனால அவங்க மலையாளி, அந்த மக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஈடு கொடுத்து வர்ற அளவுக்கு மக்கள் தொகையில அதிகமா இருக்கிறவங்க வந்து இருளர் பழங்குடி. இப்போ இருளர் பழங்குடிகளுக்கு தொகுதி கிடையாது. ரெண்டு தொகுதியும் மலையாளிகள் தான் போட்டி போட முடியும், சேந்தமங்கலம் ஏற்காடு தொகுதியும். இப்ப நாம என்ன சொல்ல வர்றோம்னா, நீங்க சுழற்சி முறையில கொடுங்களேன். அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு இனமா இருக்கிற இருளர் பழங்குடிகளை ஏன் கொடுக்கல? இல்ல இல்ல ஏதோ முப்பத்தஞ்சுல ஏதாவது உங்களுக்கு கொடு, முப்பத்தாறுல நீ மலையாளிக்கே அந்த தொகுதி வச்சா எங்களை பத்தி பேச மாட்டேன்றானே மலையாளிக்காரன். இப்ப இங்க வந்திருக்கிற மலையாளி தான் வந்திருக்கிறாங்க. எங்க எஸ்டி கூட்டம் எல்லாம் மலையாளி தான். ஆனா இருந்தாலும் நம்ம என்ன சொல்றோம், அவங்களே கோவப்படுறாங்க. ரெண்டு தொகுதியில ரெண்டு ஏற்காடுலயும் சேந்தமங்கலத்திலையும் அவங்க சட்டமன்றத்தில் குரல் எழுப்புறது கிடையாது. அப்போ எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களுடைய குரல்களை அங்க வந்து சொல்லுவதற்கு வலிமை இல்லை. அப்ப அரசியல் வலிமை வேணும்னா ஆட்சி கட்சிகள் இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணணும்னா பழங்குடி மக்கள் இருளர் பழங்குடிகளுக்கு அதை கொடு, ஒரு சுழற்சி முறையில் கொடு. இனி இத்தனை இத்தனை ஆண்டுகளாக நாங்க வந்து ப மலையா இது பள்ளி மலையாளிக்கே அந்த இடம் கொடுத்தோம். தேர்தல் தேர்தல் நிக்கிற எஸ்டி மலையாளிக்கு. ஏன் இந்த முறை இருளர் கொடுக்க கூடாது? அடுத்த முறை வேற அமைப்பு வேற இனத்துக்கு கொடு. இன ரீதியா சுழற்சி கொடுக்கலாம் இல்லையா? ஏன் அதை செய்யணும்? அது இன்னும் கோரிக்கை தான். எந்த திட்டமா இருந்தாலும் பழங்குடிக்குன்னு தனி திட்டமாக உருவாக்கினா மட்டுமே நமக்கு சிறப்பா நாங்க வளர முடியும். ரெண்டாவது, துறையை பழங்குடி துறையா உருவாக்கினா அது இந்த மாடல் அரசுக்கு பெருமை தரும். இந்த மக்கள் பழங்குடி மக்கள் இந்த அரசின் மீது ரொம்ப கவனமா இருக்கிறார்கள். இந்த அரசு நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இந்த அரசு செய்யும் நினைக்கிறாங்க. இந்த முதல்வரின் முதல் இந்த அரசு மீது எந்த விதமான இடர்பாடுகள் இருந்தாலும் அரசு மீது நம்பிக்கை வைத்து இருக்கிற பழங்குடி மக்களா இருக்கிறார்கள். இது செய்ய செய்ய தவறியவர்கள் யாருன்னாக்கா அதிகாரிகளை தான் நான் குற்றம் சொல்றேன்.
இப்ப குடியிருப்பதற்கு நிலமும் அதை கட்டுவதற்கு பணமும் கேட்குறீங்க. இது உங்களுக்கு தொகையா தரணும்னு எதிர்பார்க்குறீங்களா இல்ல அரசு கட்டி தரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஏன்னா ஏற்கனவே வந்து முதல்வர் வீட்டு தி- வீட்டு திட்டம்னு ஒண்ணு இருக்கு.
அரசு கட்சி
அது அந்த மாதிரி உங்களுக்கு செயல்படுத்த வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இது வந்து திட்டம் வந்து எங்களுக்கான திட்டம் போது அதை நாங்களே செஞ்சுக்கலாம், சிறப்பா இருக்கும். எங்களுக்கிட்ட கொடுத்துட்டா நாங்க நல்லா கட்டிப்போம். மத்தவங்கிட்ட கொடுத்துட்டா கைமாறி போகும்போது அந்த திட்டத்தினுடைய சாராம்சம், அந்த திட்டத்தின் உண்மையான தன்மை, அதுக்கு வந்திருக்கிற ஒதுக்கீடு துறை, அந்த பணம் அது வந்து குறைஞ்சு கொண்டே வருது. இப்ப அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு செய்யும் அஞ்சு லட்சத்தி ஏழா ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு வீடு திட்டம் முதல்வர் கொடுத்திருக்கிறார் தமிழக அரசு பழங்குடிகளுக்கு. ஆயிரம் வீடு ஒதுக்குனாங்க, நரிக்குறவர்களுக்கு ஐநூறு வீடு ஒதுக்குனாங்க. ஆனா அந்த திட்டத்தின் சாராம்சம் என்ன சொல்லுதுன்னா, அந்த தமிழ்நாடு அரசு பழங்குடி நலத்துறை கிட்ட கொடுத்தது. பழங்குடி நலத்துறை நேரா வந்து பழங்குடிக்கு சேர்ற மாதிரி வழி பண்ணியிருந்தா அது கரெக்டா சேர்ந்திருக்கும். அந்த திட்டத்தை எடுத்துக்கிட்டு போய் தாட்கோ கிட்ட டைஅப் பண்றாங்க. தாட்கோ கட்டி தருவோம்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி தாட்கோ கட்டி பழங்குடி வீடு கட்டி தந்தது கிடையாது. இது முதல் தடவையா அவங்க கிட்ட டைஅப் பண்ணோன்னே அவங்க என்ன பண்றாங்க, முந்நூறு சதுரடி வீட்டை நானூத்தி முன்னூறு சதுரடி வீட்டை என்ன பண்றாங்க, கொண்ட வீட்டை இப்போ வந்து இருநூத்தி அறுபத்தி ஒன்பது சதுரடி வீடாக மாற்றி இருக்கிறார், குறைச்சிருக்கிறாங்க. இடத்தையும் குறைச்சிட்டாங்க. அதனுடைய எஸ்டிமேட்டே நாலாயிரம் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் குறைச்சிட்டாங்க. அப்போ அது எப்படி போகுதுன்றது அந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்றேன். அதனால நேரடியா அந்த தொகை எங்களிடத்தையே சேரணும். கலெக்டர் ஆபீஸ் இருக்குது, கலெக்டர் ஆபீஸ் மூலமா நாங்க கொடுத்தோம், நாங்க கட்டிக்கிறோம். நாங்க கட்டின வீடுங்கெல்லாம் வந்து பாருங்க, ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப அவங்க கட்டின பாருங்க, முதலமைச்சர் பதினாலாம் தேதி கூட தான் கொடுத்தாரு. ஆஹ் அம்பேத்கர் அதனால சமத்துவ இல்ல வீடு கொண்டு கொடுத்துருக்காங்க. அந்த வீடுகளை தான் அப்படிதான் இருக்குது. எனக்கு என்னென்ன சொல்றேன்னா, இந்த அரசு மீது எனக்கு குற்றச்சாட்டே கிடையாது. அரசு கிடையாது, அரசு அதிகாரிகள் செய்கிற பணி இது வந்து இந்த மக்களை உருவாக்கல, மேலே வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது இந்த காலத்துல. அதுதான் எங்களுது. பழங்குடி மக்களை கூப்பிட்டு வந்து தனியாருக்கு தாராவாக்குற வேலையே இந்த பழங்குடி நலத்துறை செஞ்சு கொண்டிருக்குது. பழங்குடி இயக்குநரகம் எல்லாம் செய்யுது. அதனால மாற்றிக்கணும். போயில போயில அதனால தமிழக அரசு கவனம் செலுத்தணும். உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை இதை வந்து அரசுக்கு கொண்டு போவாங்க. எங்க எங்க சக்தி இவ்வளவுதான். ரெண்டு தடவை போராட்டம் பண்ணுவோம், அதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம், காத்திருந்து போராட்டம் எல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போனாக்கா இதெல்லாம் தீரும் என்று நம்புறோம். இன்ற வரைக்கும் இந்த போராட்டத்தின் நோக்கமே அதுதான். நன்றி, வணக்கம்.